வணக்கம். வேலும் மயிலும் துணை. புரணி பேசுதல். புரணி பேசுறதுன்னா என்னங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப சில பேர் வந்து அதுலயே ஊறி ஊறி போய் அந்த டேஸ்ட் பழகி போய் கண்ணால பாக்குறதும் சரி, காதால கேட்கறதும் சரி, எல்லாமே. ஆமாங்க, டிவி சீரியலை திறந்தாலும் அதான் இருக்கு, ஃபோன் எடுத்து பேசினாலும் அதே பேசுறாங்க. இப்படி நாள் ஃபுல்லா புரணி பேசுறதுலயே கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து அதிகம் வந்து பெண்கள் தான் அப்படிங்கிறத சொல்லும் போதே எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. ஆமாங்க, 90% ஆண்கள் வந்து புரணி பேசுறதே இல்லை. ஆமாங்க, அடுத்தவங்களை பத்தி தவறாகவோ அடுத்தவங்களோட கேரக்டரை வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்றதோ அவங்க கேரக்டரை வந்து தவறா பேசுறதோ நல்ல பழக்கம் இல்லை. அவங்க அவங்க கேரக்டரோட அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போகட்டுங்க. அவங்க கேரக்டரை பத்தி நம்ம ஆலோசனை பண்றதுக்கோ நம்ம மாத்துறதுக்கோ நம்ம எதுவுமே இல்லை. நம்ம கேரக்டர்ல என்ன மாத்தணும் அதை பத்தி தான் நம்ம சிந்திக்கணும், நம்ம பேசணும். அடுத்தவங்களை பத்தி எந்த சிந்தனையும் நமக்கு தேவையில்லை. நம்ம இந்த பூமியில எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழ்றோம், எதுக்கு போறோங்கிறதே தெரியாம நிறைய நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை பத்தின ஆராய்ச்சிக்குள்ள போனீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தவங்க லைஃப் ஆராய்ச்சி பண்றதுலயே நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கோங்க. ஆமாங்க, புரணி பேசினா என்ன ஆகும் அப்படின்றத பாருங்க. மனித மலங்களை வந்து பன்றி வந்து தன் வாயால் சுத்தப்படுத்துகிறது. நம்ம என்ன பண்றோம்? அடுத்தவங்களை பத்தி பேசி பேசி, அடுத்தவங்களை பத்தி தவறா பேசி, அவங்க கேரக்டரை பத்தி தப்பா பேசி என்ன பண்றோம்? அவங்களுடைய கர்மாவை நம்மளோட வாயால தூய்மைப்படுத்திடுறோம். இந்த பூமியில பிறந்ததே நம்மளோட கர்மாவை கழிக்கதாங்க. நம்மளுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கு முயற்சி செய்யாம அடுத்தவங்களுடைய கர்மாவையும் விலை கொடுத்து வாங்கி நம்ம வச்சுக்கிறோம். இதுதாங்க புரணி பேசுறது. இத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே யார பத்தியும் எதுவுமே சொல்ல மாட்டோம். யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில செயல்படுத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.